நான் பிரபாகரனை பார்த்தேன், நான் விருந்து சாப்பிட்டேன், வெஜிடேரியன் சாப்பிட்டேன், ஆமக்கறி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சரி, நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், பிரபாகரனே வந்து எங்கள் அண்ணன் பார்க்கல, படம் எடுக்கலை, எல்லாம் பொய் தான், இப்போ என்னடா அதுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இவன் சொல்கிறான், இவர் சரி மரியாதை பேசுவோம், ஏன்னா மீசெல்லாம் பெருசாக இருக்குல்ல. இவர் சொல்கிறாரு, வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டேன், நான் ஆமக்கறி கதையெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, சாப்பிட்டல்ல, அதில் உப்பு இருந்ததா? நீ பிரபாகரனோடு சாப்பிட்ட உணவில் உப்பு இருந்ததா? அந்த சுவையை பார்த்தியா? அப்படி பார்த்திருந்தீனா பிரபாகரனை பார்த்துட்டு நீ எப்படி ராஜபக்சேவை பார்த்த? ஏய், எப்படிடா அது பிரபாகரனையும் பார்த்த ராஜபக்சையும் பார்த்த? ஓ, உப்பு போட்டு திங்கல போலகுது, அதனால தான் பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணியும் ஈழத்தமிழர் அழியணும்னு நினைச்சியோ. இந்தியாவில், குறிப்பா தமிழகத்தில், இந்தியாவில் 3 பேர் ஈழத்தமிழர் போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும், மேதகு பிரபாகரன் இறக்க வேண்டும் என்று 3 பேர் நினைத்தார்கள். அந்த மூவரில் ஒருவர் கருணாநிதி, மற்ற 2 பேர் யாரா? இன்னமும் தேடுறேன், இவனா இருப்பானா அவனா இருப்பானா அப்படின்னு இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா. அதை விட்டுட்டு துரோகி கூட இருந்து கொண்டு இந்த மாதிரி இனத்திற்காக வேலை செய்யறவங்ககிட்ட இப்படிலாம் வந்து நிற்காதீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் seeman இந்த சமூகத்தின் அபாயம், அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பான் தெரியுமா, அபாயம் போட்டு ஒரு முக்கோண குறி, அந்த மாதிரி seeman அபாயம், சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் 1000 பெரியார்களை உருவாக்க வேண்டும். எவ்வளவா? 1000 பெரியார்கள். ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்கள் நாசமாக போய் நாரடிச்சு இப்போ நாங்கள் எடுத்து இப்போ பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்லை, இந்த நாய் வேற நாய், இது பொம்பளை சோக்கு நாய் அப்படிலாம் இன்னைக்கு வந்து நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற நிலையில இன்னும் ஒரு 1000 பெரியார்கள் உருவாக்குவோம். அப்புறம் 1000 மணி அம்மை, அப்புறம் 1000 அண்ணாதுரை, 1000 கருணாநிதி. ஏன்னா பெரியார் ஒரு பெரியார்லேருந்து தான் ஒரு அண்ணாதுரை வராரு, ஒரு கலைஞர் வராரு, ஸ்டாலின் வராரு, உதயநிதி வராரு, இன்பநிதி வராரு. அப்போ ஒரு 1000 பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டா ஒரு 1000 அண்ணாதுரை வருவார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு. அவன் வீட்டில் மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்தில் வந்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 1000 கருணாநிதி வருவார். அப்போ என்ன பண்ணுவோம், 1000 ஸ்டாலின் வருவார், 1000 உதயநிதி வருவார், 1000 இன்பநிதி வருவார். ஏன்னா இவெல்லாம் உண்மையிலே சோறை போட்டு தான் திங்கிறாங்களா, இல்லை வேற ஏதாவது தான் திங்கிறாங்களா? இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா? யாரா துரோகி? இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார். பாவம், இப்போ நடக்க முடியல, பேச முடியல, இருக்கட்டும். அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா?
சரி, நம்ம வைகோக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு விசா கொடுப்பானா? சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சுட்டான். ஏண்டா உனக்கு மட்டும் எப்போ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க thirumavalavanனுக்கு? எப்படி இது? நீ யாரோட ஆள்? நீ வந்து தமிழினத்தின் ஆளா ராஜபக்சேவின் ஆளா? நீ குறை சொல்ற நீ குறை சொல்ற seeman அவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து. உங்களை மாதிரி அல்ல கைகள் தாண்டா அந்த சமூகத்துக்கு ஆபத்து. சொல்றான், நாங்க வந்து எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா? இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா. ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று, மாமா வேலை, காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, இதெல்லாம் தான் இவங்க செய்கிறான். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்கிறோம்.